சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் என்னில் பொங்குதே இயேசு என்னை ரட்சித்தார் முற்றும் என்னை மாற்றினார் சந்தோஷம் என்னில் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் என்னில் பொங்குதே என்னை ரட்சித்தார் முற்றும் என்னை மாற்றினார் சந்தோஷம் என்னில் பொங்குதே வழி தப்பி நான் தெரிந்தேன் பாவப்பாளி அதை சுமந்தளைந்தேன் வழி தப்பி நான் தெரிந்தேன் பாவப்பாளி அதை சுமந்தளைந்தேன் அவர் அன்பு குரலில் அந்த இன்ப நாளில் எந்தன் பாவம் நீங்கிற்றே அந்த இன்ப நாளில் எந்தன் பாரம் நீங்கிற்றே சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் என்னில் பொங்குதே அலேலுய் என்னை இரட்சித்தார் முற்றும் என்னை மாற்றினார் சந்தோஷம் என்னில் பொங்குதே சத்தொரு சோதித்திட தேவ உத்தரவுடன் வருவான் சத்துரு சோதித்திட தேவ உத்தரவுடன் வருவான் ஆனால் இயேசு கைவிடார் தானாய் வந்து ரட்சிப்பார் ஆனால் இசு கைவிடார் தானாய் வந்து ரட்சிப்பார் அந்த நல்ல இயேசு எந்தன் சொந்தமானாரே அந்த நல்ல இயேசு எந்தன் சொந்தமானாரே சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் என்னில் பொங்குதே ஏசு என்னை ரட்சித்தார் முற்றும் என்னை மாற்றினார் சந்தோஷம் என்னில் பொங்குதே பாவத்தில் ஜீவிப்பவர் பாதாளத்தில் அழிந்திடுவார் பாவத்தில் ஜீவிப்பவர் பாதாளத்தில் அழிந்திடுவார் நானா பரலோகத்தில் லோகத்தில் நானும் பாடல் பாடிடுவேன் நானா பரலோகத்தில் லோகத்தில் நானும் பாடல் பாடிடுவேன் என்னில் வாழும் இயேசுவோடு என்றும் வாழுவேன் என்னில் வாழும் இயேசுவோடு என்றும் வாழுவேன் சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் என்னில் பொங்குதே இயேசு என்னை ரட்சித்தார் முற்றும் என்னை மாற்றினார் சந்தோஷம் என்னில் பொங்குதே